அம்பலத்தாடுவான் சிவபிரான். அந்த பெருமான் நினைப்பவர் மனம் கோயிலாய்க் கொண்டவன். வேண்டத்தக்கதை அறிபவன், வேண்ட முழுதும் தருபவன். சிவபெருமான் எளிதில் அருள் பொழிவதற்காக இரண்டு வடிவங்களை எடுத்துக்கொண்டான். ஒரு வடிவம் ஞானாம்பிகை, இன்னொரு வடிவம் ஞான பண்டிதன். ஞானாம்பிகை என்பது அருள் வடிவான பராசக்தி, ஞான பண்டிதன் அருள் வடிவான முருகப்பெருமான். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. முருகப்பெருமான் திருநாமத்தைச் சொன்னால் எல்லா விதமான துன்பங்களும் மாறிப் போய்விடும். கந்தக் கடவுள் நம் சொந்தக் கடவுள். அவர் வரலாறு கூறுவது கந்த புராணம். இது நம்முடைய சொந்த புராணம்.